தன்னுடைய அச்சுறுத்தும் வேகப்பந்து வீச்சை வைத்துக் கொண்டு இந்த கிரிக்கெட் உலகத்தை ஒரு காலத்தில் அச்சுறுத்தி கட்டி ஆண்டு கொண்டிருந்த முடிசூடா மன்னர்கள், டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளின் முடிசூடா மன்னர்கள் என்று கொண்டாடப்பட்ட மேற்கிந்திய தீவுகள் அணி, அதுவும் அந்த காலத்தில் அவர்கள் வைத்திருந்தது ஃபோர் ப்ரோங் பேஸ் அட்டாக் என்று சொல்லக்கூடிய அதி உயரமான கட்டுமஸ்தான வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி எதிரணிகளை பயமுறுத்தி கொண்டிருந்தது. விக்கெட்டுகளுக்கு மட்டுமல்ல தலைக்கும் கூட குறி வைத்துக் கொண்டிருந்தது. அந்த அணி இன்று சுழல் பந்து வீச்சு ஆடுகளத்திலே தனியே சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்துக் கொண்டு ஒரு புதிய சாதனை படைத்திருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? இதுதான் இந்த காணொலியின் மிக முக்கியமான விடயம். பங்களாதேஷுக்கு எதிரான Mirpur ஒருநாள் சர்வதேச போட்டியிலே மேற்கிந்திய தீவுகள் அணி இந்த சாதனையை படைத்திருக்கிறது. இதுவரைக்கும் இந்த உலகத்திலே நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு ஒருநாள் சர்வதேச போட்டிகள் ஆடப்பட்டிருக்கின்றன. இந்த நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு போட்டிகளில் நிகழ்த்தாத ஒரு சாதனையை மேற்கிந்திய தீவுகள் அணி இன்று பங்களாதேஷ் அணிக்கு எதிரான Mirpur ஒருநாள் சர்வதேச போட்டியில் நிகழ்த்தியிருக்கிறது. அதுதான் ஐம்பது ஓவர்களையும் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியே பந்து வீசியிருப்பது. இதுவரை காலமும் எந்த அணியும் அப்படி நிகழ்த்தியது கிடையாது. இன்று பங்களாதேஷ் அணியால் இரண்டாம் இடத்தை சில விடைகளில் பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் முதலாம் இடம், அதாவது ஐம்பது ஓவர்களுமே முன்னூறு பந்துகளுமே சுழல் பந்து வீச்சாளர்களால் நிகழ்த்தப்பட்டது என்ற சாதனை பங்களாதேஷ் அணியால் இன்றைய போட்டியில் முறியடிக்கப்பட முடியாது. அடுத்தடுத்த போட்டிகளில் வேறு எந்த அணியாவது செய்து பார்க்கலாம். இன்று இத்தனைக்கும் மேற்கிந்திய தீவுகள் அணியிலே ரொமாரியோ ஷெப்பர்ட் மற்றும் ஜஸ்டின் கிரீவ்ஸ் ஆகிய மிதவேக பந்து வீசக்கூடிய இரண்டு சகோதர வீரர்கள் அணியிலே இருந்திருக்கின்றார்கள். ஆனால் பங்களாதேஷ் அணி துடுப்படுத்த ஆட ஆரம்பித்த பிறகு நாணய சுழற்சியில் வந்தது பங்களாதேஷ் அணி. மேற்கிந்திய தீவுகளின் அணித்தலைவர் ஷைஹூப் பார்த்தார், ஆடுகளம் முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கிறது. பங்களாதேஷ் அணி தங்களுக்கு சுழல் பந்து பொறியொன்றை செய்திருக்கிறது. எனவே அந்த சுழல் பந்து வீச்சு பொறியிலே தாங்கள் அகப்பட்டு விடக்கூடாது, மாறாக செய்தவர்களுக்கே தாங்கள் சிக்கலை கொடுப்போம் என்று சொல்லி அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அடுத்தடுத்து சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியிருந்தார்கள். கிட்டத்தட்ட மூன்றரை மணித்தியாலங்கள் தனியே சுழல் பந்து வீச்சு மட்டுமே. ஐந்து பேர் தலா பத்து ஓவர்களை பந்து வீசியிருந்தார்கள். Akeal Hosein, Roston Chase, Khary Pierre, Gudakesh Motie, Alick Athanaze என்று ஐந்து பேருமே பத்து ஓவர்களை வீசி பங்களாதேஷ் அணியின் ஓட்ட எண்ணிக்கையை கட்டுப்படுத்தி அவர்களால் வேகமாக ஓட்டங்களை பெற முடியாத அளவுக்கு மிகச்சிறப்பான பந்துவீச்சு களத்தரப்பும் அதற்கு ஈடு கொடுத்திருந்தது. இறுதியாக பங்களாதேஷ் அணியால் இந்த முன்னூறு பந்துகளை சந்தித்து, அதுவும் முன்னூறு சுழல் பந்துகளை சந்தித்து எடுக்க முடிந்தது இருநூற்று பதிமூன்று ஓட்டங்கள் தான். அது இறுதி நேரத்தில் ரிஷாட் ஹுசேன், அவரும் ஒரு சுழல் பந்து வீச்சாளர், அவர் கொஞ்சம் அதிரடியாக மூன்று ஆறு ஓட்டங்களை விளாசி தள்ளி ஓட்டங்களை குவித்திருக்காவிட்டால் இந்த இருநூறு ஓட்டங்களை தாண்டுவது கூட கனவாக போயிருக்கும் பங்களாதேஷ் அணிக்கு. எனக்கு இன்று பங்களாதேஷின் துடுப்பாட்டத்தையும் மேற்கிந்திய தீவுகளின் அடுத்தடுத்த சுழல் பந்து வீச்சுகளை பார்க்கும்போது தொண்ணூறுகளில் இடம்பெற்ற ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை பார்த்தது போல இருந்தது. பொறுமையான துடுப்பாட்டம், கடைசி நேரத்தில் தான் வேகமாக ஓட்டங்களை எடுத்து ஓட்டு எண்ணிக்கை அதிகரிப்பது, இருநூற்று பத்து இருநூற்றி இருபது போன்ற இலக்குகள் எதிரணிக்கு அதுவும் சிரமமாக இருக்கும். இப்போது பங்களாதேஷ் அணிக்கு எதிராக மேற்கிந்திய தீவுகள் அணியும் தடுமாறிக் கொண்டிருப்பதை பார்க்கிறேன். துரத்துவது சில வேளைகளில் இன்னும் சிரமமாக மாறக்கூடும். இத்தனைக்கும் பங்களாதேஷ் அணி ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று பதிமூன்று ஓட்டங்களை எடுத்தது.
ஐந்து பந்து வீச்சாளர்களில் மிக குறைவான சுழல் பந்து வீச்சு அனுபவத்தை கொண்ட அலிக் அத்தனேஸ் தான் மிகச் சிறப்பான பந்து வீச்சு. பத்து ஓவர்கள், மூன்று ஓட்டமற்ற ஓவர்கள், பதினான்கு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை அவர் வீழ்த்தியிருக்கின்றார். அவரது பந்து வீச்சு தான் மிக குறைவான ஓட்டங்களை கொடுத்த ஒரு பந்து வீச்சாக மிகச்சிறந்த ஸ்பெல்லாக பதிவாகி இருக்கிறது. அகீல் ஹுசைனுக்கு இரண்டு விக்கெட்டுகள் கிடைத்தன. குடாகேஷ் மோட்டி அறுபத்தைந்து ஓட்டங்களை கொடுத்தாலும் மூன்று விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். மேற்கிந்திய தீவுகள் இந்த ஐம்பது ஓவர்களையும் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி வீசியது ஒரு சாதனையாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அப்படியாக இருந்தால் இதற்கு முதல் ஒரு ஒருநாள் சர்வதேச போட்டியில் எந்த அணி அதிகமாக சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி இருக்கிறது? சுழல் பந்து வீச்சாளர்கள் அவ்வாறு வீசி ஓவர்களின் எண்ணிக்கை எத்தனை என்று எப்படி நிச்சயமாக ஒரு ஆசிய அணிதான் இந்த சாதனையை வைத்திருக்கும் என்று ஓரளவுக்கு உங்களுக்கு ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான் கூட சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி பார்த்திருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானுக்கு காலாகாலமாக நிச்சயமாக ஒரு வேக பந்து வீச்சாளர் இருந்து கொண்டே இருந்திருப்பார். எனவே பாகிஸ்தானை நாங்கள் தள்ளி வைத்துவிட்டு ஏனைய மூன்று அணிகளைத்தான் நாங்கள் மனதுக்குள்ளே யோசிப்போம். இல்லாவிட்டால் அண்மை காலத்தில் ஆப்கானிஸ்தான் அணி ரஷீத் கான், முகமது நபி உட்பட ஐந்து சுழல் பந்து வீச்சாளர்களையும் தரமான பந்து வீச்சாளர்களை வைத்திருக்கிறது. தேவைப்பட்டால் ஒரு மிதவேக பந்து வீச்சாளரை பயன்படுத்தும். ஆனால் இந்த சாதனை இதற்கு முதல் இருந்தது நம்ம இலங்கை அணிக்கு சொந்தமாக. இலங்கை அணி நாற்பத்தி நான்கு ஓவர்களை அதிகமாக சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்து பயன்படுத்தி இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், கடந்த காலங்களில் முத்தையா முரளிதரன் ஆடிய காலத்திலே முரளிதரன், தர்மசேன இரண்டு பிரதான சுழல் பந்து வீச்சாளர்கள் ஒவ்வொரு போட்டியிலும் ஆடுவார்கள். தேவைப்பட்டால் அஜந்த மெண்டிஸ் ஒரு சில போட்டிகளில், ரங்கன ஹேரத் ஒரு சில போட்டிகளில், அது மட்டுமல்லாமல் அந்த காலத்திலே எங்களது பகுதி நேர சுழல் பந்து வீச்சாளர்கள் பல பேர் இருந்தார்கள் அணியிலே. ஒரே நேரத்தில் ஆடக்கூடியவர்களாக சனத் ஜெயசூர்யா, அரவிந்த் டி சில்வா இரண்டு பேரும் சுழல் பந்து வீசுவார்கள். ஹசான் திலகரட்ன சில போட்டிகளில் சுழல் பந்து வீசியிருக்கிறார். பின்னாளில் திலகரட்ன டில்ஷான் வந்தார். இப்படி அடுக்கடுக்காக நாங்கள் பல சுழல் பந்து வீசும் சகோதரி வீரர்களை ரசல் ஆனல்ட் ஆடி இருக்கின்றார். இப்படி நிறைய பேரை வைத்திருக்கிறோம். எனவே இந்த சாதனை நாற்பத்தி நான்கு ஓவர்கள் இப்போது இலங்கை அணியால் நிகழ்த்தப்பட்டது என்று தேடுவோராக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு நான் அந்த தரவுகளை சொல்லப் போகிறேன். இலங்கை அணி ஒரு போட்டியில் அல்ல, மூன்று போட்டிகளில் இவ்வாறு நாற்பத்தி நான்கு ஓவர்களில் தனியே சுழல் பந்து வீச்சாளர்களை மட்டும் வைத்து வீசியிருக்கிறது. உங்களில் பல பேர் பார்த்திருக்கலாம், பல பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். கடந்த காலங்களில் இலங்கை அணி அவ்வாறு தான் தன்னுடைய வியூகங்களை வகுத்திருந்தது. ஒரு வேக பந்து வீச்சாளர் அவர் சமிந்த வாசாக இருப்பார், இல்லாவிட்டால் இன்னொரு வேக பந்து வீச்சாளர் அவரும் சில வழிகளில் மிதவேக பந்து வீசுகின்ற ஒரு சகோதரி வீரர் அசங்க குருசிங்க ஒரு காலத்தில் இருந்தார், சந்திகா ஹத்துருசிங்க இருந்தார், மகேல ஜாவதர் இருந்தார். இவர்களை பயன்படுத்திக் கொண்டு மிச்சம் முழுக்க சுழல் பந்து வீச்சாளர்களால் இலங்கை அணி தன்னுடைய ஓவர்களில் நிரப்பி வைக்கும். இது முதல் தடவையாக இலங்கை இந்த வியூகத்தை பயன்படுத்தி இது மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக. ஆனால் ஆச்சரியமான விடயம் என்னவென்று சொன்னால், உங்களில் பல பேருக்கு மறந்து போயிருக்கலாம், அது மேற்கிந்திய தீவுகளிலே இடம்பெற்ற ஒரு போட்டி. போர்ட்டோ ஸ்பெயினில் இடம்பெற்ற அப்போது இலங்கை அணி மேற்கிந்திய தீவுகளுக்கு மேற்கொண்டிருந்த கிரிக்கெட் சுற்றுலாவின் போது ஆடப்பட்ட ஒற்றை ஒருநாள் சர்வதேச போட்டியில் இலங்கை அணி நாற்பத்தி நான்கு ஓவர்களை தனியே சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி அந்த போட்டியில் வெற்றியும் எட்டியிருந்தது. அசத்தலான ஒரு வெற்றி. அர்ஜுன ரணதுங்க தலைமையிலே ஆடிய இலங்கை அணி இருநூற்று ஐம்பத்தோரு ஓட்டங்களை எடுத்து மேற்கிந்திய தீவுகள் அணி இருநூற்று பதினாறு ஓட்டங்களுக்கு மடக்கி முப்பத்தைந்து ஓட்டங்களால் வெற்றி கிட்டிய போட்டி அது. அந்த போட்டியிலே இலங்கை அணியின் ஒற்றை வேக பந்து வீச்சாளராக ஆடியிருந்தவர் சமிந்தவாஸ். அவர் ஆறு ஓவர்கள் பந்து வீசி பத்தொன்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் எடுக்க அதற்கு பிறகு இலங்கை அடுக்கடுக்காக தன்னுடைய சுழல் பந்து வீச்சு வலையை அறிமுகப்படுத்தியது. அரவிந்த் டி சில்வா ஒன்பது ஓவர்கள், முத்தையா முரளிதரன் பத்து ஓவர்கள், குமார் தர்மசேன ஒன்பது ஓவர்கள், உப்புல் சந்தன பத்து ஓவர்கள், சனத் ஜெயசூரிய ஐந்து ஓவர்கள். இது மட்டுமல்லாமல் ஹஷான் திலகரட்ன ஒரு ஓவர், ஹஷான் திலகரட்னவும் ஒரு ஓவர் பந்து வீசி ஐந்து ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். முரளி இரண்டு விக்கெட்டுகள், தர்மசேன இரண்டு விக்கெட்டுகள், மற்ற சுழல் பந்து வீச்சாளர்களான ஜெயசூரிய, சந்தன, ஹஷான் திலகரட்ன ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை வீழ்த்தி போட்டியில் இலங்கை அணிக்கான அபாரமான வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். முப்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த தர்மசேன இப்போதைய நடுவர் தான் அப்போதைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். இலங்கை அணி தனக்கு சாதகமான சுழல் பந்து வீசக்கூடிய ஆடுகளங்கள் தான் இப்படியான வியூகத்தை பின்னாளில் பயன்படுத்தி இருந்தது. அதுக்கு பிறகு இரண்டு தடவைகள் தான் பயன்படுத்தி, இது எனக்கு ஆச்சரியம். உண்மையில் இதற்கேற்றது போல் ஆடுகளங்களை பயன்படுத்தி இலங்கை அணி தன்னிடமிருந்த அப்போது இருந்த ஒற்றை நட்சத்திரம் லசித் மாலிங்கவை மட்டும் வைத்துக் கொண்டு பல போட்டிகளை வென்றெடுத்திருக்கலாம். ஆனால் ஒன்று லசித் மாலிங்கவுக்கு இணையாக அப்போது நுவான் குலசேகரவன் சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருந்தார் என்ற காரணத்தால் இலங்கை அணி அந்த வியூகத்தை சிறுவடுகளில் தள்ளி வைத்திருக்கலாம் என்று இப்போது நான் யோசிக்கிறேன். இரண்டாவது தடவையாக இலங்கை இதை பயன்படுத்தியது நியூசிலாந்து அணிக்கு எதிராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நியூசிலாந்து இலங்கைக்கு வந்திருந்த வேளையில். நியூசிலாந்து அணிக்கு எதிராக இலங்கை அணி ஆடிய இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் பகலிரவு போட்டியாக இடம்பெற்ற வேளையில் இலங்கை அணி அபாரமான வெற்றி ஈட்டியது. இந்த போட்டியில் ஆறு ஓவர்களை மட்டும் வேக பந்து வீச்சாளர்களுக்கு கொடுத்துவிட்டு மிச்ச நாற்பத்தி நான்கு ஓவர்களையும் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு பயன்படுத்தி இலங்கை அணி அசத்தலான வெற்றி ஒன்றை பெற்றுக் கொண்டது. இந்த போட்டியிலும் இலங்கை அணிக்கு தலைமை தாங்கி இருந்தவர் அர்ஜுனா ரணதுங்க. மாவன் அத்தபத்துவின் துடுப்பாட்டம் தான் போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை அவருக்கு பெற்றுக் கொடுத்தாலும் முதலில் துடுப்படுத்த ஆடிய நியூசிலாந்து அணியை இருநூறு ஓட்டங்களுக்கு மட்டுப்படுத்த இலங்கையின் பந்து வீச்சு மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தது. இப்போது இந்த ஆறு ஓவர்களை பந்து வீசியிருந்தவர் பிரமோதய விக்ரம் சிங். அவர் ஆறு ஓவர்களில் விக்கெட் எதையும் எடுக்கவில்லை, முப்பத்தொன்பது ஓட்டங்களை கொடுத்தார். அதற்கு பிறகுதான் அடுக்கடுக்காக எங்கள் சுழல் பந்து வீச்சு அணி களமிறங்கியது. நிரோஷன் பண்டார திலக்க, குமார் தர்மசேன, முத்தையா முரளிதரன், சனத் ஜெயசூரிய, உப்புல் சந்தனா ஆகிய ஐவர் பந்து வீசியிருந்தார்கள். இதிலே நிரோஷன் பண்டார திலக்கவுக்கு விக்கெட் இல்லை. குமார் தர்மசேன நாற்பது ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், முரளி வரும் இருபத்தி நான்கு ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்தார். சனத் ஜெயசூரிய இருபத்தேழு ஓட்டங்கள் விக்கெட் இல்லை. உப்புல் சந்தன இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இருநூற்று ஒரு ஓட்டங்களை இலக்காக கொண்டாடிய இலங்கை அணி சார்பாக ஜெயசூரிய ஐம்பத்தேழு ஓட்டங்களை எடுக்க மூன்றாம் இலக்கத்தில் வந்த மாவன் அத்தபத்து ஆட்டமிழக்காமல் எண்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்து போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை தனதாக்கியிருந்தார். மூன்றாவது சந்தர்ப்பம் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு, இப்போது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக. ஆனால் இந்த போட்டியில் இலங்கை அணி தோற்று போயிருந்தது. அதுவும் மிக மோசமான ஒரு தோல்வி. தம்புளையில் இடம்பெற்ற இந்த போட்டியில் இந்த முறை இந்த போட்டிக்கு தலைமை தாங்கி இருந்தவர் மாவன் அத்தபத்து. ஐந்து ஒருநாள் சர்வதேச போட்டிகள் அடங்கிய தொடர் முதலாவது போட்டி. இலங்கை ஆடுகளத்தை தவறான முறையில் புரிந்து கொண்டதோ என்னவோ தெரியவில்லை, இரண்டு வேகப்பந்து வீச்சாளரோடு தான் களமிறங்கி இருந்தது. ஆனால் நுவான் குலசேகரவன் சமிந்தவாசன் தலா மூன்று மூன்று ஓவர்கள் வீசிய பிறகு மாவன் அத்தபத்து முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியிருந்தார். சமிந்தவாஸ் மூன்று ஓவர்களில் பத்தொன்பது ஓட்டங்கள். இதைவிட குறைவாகத்தான் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அடி விழும் என்று அவர் யோசித்திருக்கலாம் போல தெரிகிறது. இதையடுத்து சுழல் பந்து வீச்சாளர்கள் படிப்படியாக இறக்கப்பட்டார்கள். தர்மசேன பத்து ஓவர்களில் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்கள், டில்ஷான் ஐந்து ஓவர்களில் இருபத்தெட்டு ஓட்டங்கள், முரளி மிகச்சிறப்பாக செய்திருந்தார். பத்து ஓவர்கள் பந்து வீசி இரண்டு ஓட்டமற்ற ஓவரில் முப்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், உப்புல் சந்தன பத்து ஓவரில் நாற்பத்தேழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், ஜெயசூரி ஒன்பது ஓவரில் அறுபத்தாறு ஓட்டங்களை கொடுத்தார். ஓட்டங்களை கட்டுப்படுத்த முடியாமல் போனது ஆஸ்திரேலிய அணி இருநூற்று அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தது. கில்கிறிஸ்ட் பாண்டிங் ஆகியோர் அரைச்சதங்களை எடுத்துக்கொண்டார்கள். இலங்கை அணியின் ஆரம்ப துடுப்பாட்டம் தடுமாறியது.
முதல் மூன்று வீரர்களும் பெரிய அளவில் ஓட்டங்களை பெறவில்லை. ஜெயசூரி எட்டு ஓட்டங்கள், ரொமேஷ் கழுவிதாரண இரண்டு ஓட்டங்கள், மூன்றாம் இலக்கத்தில் வந்த அணித்தலைவர் மாமன் அத்தப்பத்து ஒரு ஓட்டத்தை மட்டும் பெற்று ஆட்டமிழந்தார். சங்கக்கார மஹேல ஜாவதன இரண்டு நண்பர்கள் அப்போதே சேர்ந்து கொண்டார்கள். நான்காம் இலக்கத்தில் சங்கக்கார ஐம்பத்தெட்டு ஓட்டங்களையும் ஐந்தாம் இலக்கத்தில் வந்த மஹேல ஜாவதன அறுபத்தொரு ஓட்டங்களையும் எடுத்துக் கொடுத்தாலும் இந்த இரண்டு அரைச்சதங்கள் மட்டும்தான் இலங்கைக்கு ஏதோ சின்ன ஆறுதல் தரக்கூடியதாக இருந்தது. இறுதியாக இலங்கை அணி நாற்பத்தி நான்கு ஓவர்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து எடுத்தது வெறும் நூற்று எழுபத்தெட்டு ஓட்டங்கள் மாத்திரமே. எண்பத்தி நான்கு ஓட்டங்களால் இலங்கைக்கு மிக பெரும் தோல்வி. இந்த தோல்வியோ என்னவோ அதற்கு பிறகு இலங்கை இப்படி தனியே சுழல் பந்து வீச்சாளர்களை மட்டும் அதிகமாக பயன்படுத்தும் யுக்தியை பயன்படுத்தவில்லை. இன்று மேற்கிந்திய தீவுகள் இருபத்தொரு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் இதுதான் முதல் சந்தர்ப்பம். யாராவது ஒரு அணி இதை நிகர்க்குமா? காரணம் முறியடிக்க முடியாது. எனவே தனியே ஐம்பது ஓவர்களையும் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி பந்து வீசக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு ஆடுகளம் இனி எங்கேயாவது உருவாகுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டு அணிகளால் இது முடியும் என்று நான் நம்புகிறேன். ஒன்று இந்தியா. காரணம் இந்தியா அண்மையில் சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டியிலும் கூட நியூசிலாந்து அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் முப்பத்தேழு ஓவர்கள் மூன்று பந்துகள் சுழல் பந்து வீச்சாளர்களாலேயே நிரப்பி காட்டியிருந்தது. அதுபோல பங்களாதேஷ் தன்னுடைய மைதானத்திலே தன்னுடைய நாட்டிலே ஆடுகளங்கள் முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக செய்து வருவது வழக்கம். இலங்கை அணி அண்மை காலமாக ஒரு வேக பந்து வீச்சாளர், இரண்டு வேக பந்து வீச்சாளரை பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டு வருகிறது. அதுவும் ஸ்லிங்கர் பந்து வீச்சாளர்கள் வந்த பிறகு. எனவே இலங்கை இந்த வியூகத்துக்கு செல்லாது என்று நம்பியிருக்கலாம். ஓ, மூன்றாவது அணியை மறந்துவிட்டேன். ஆப்கானிஸ்தான் அணியும் இதை செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த போட்டியை பார்த்தீர்கள். பங்களாதேஷ் அணி அடுத்த போட்டிக்கு செய்யக்கூடிய யுக்தியாக இதை கையாளும். உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள்.